இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்ல போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு பேசுகிற வார்த்தை என்னென்னா, ஆபகூக்கில் 3வது அதிகாரம் 17, 18, 19 இந்த 3 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் நீங்கள் அதை கண்டுக்காமல் கர்த்தருக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுமா. அந்த 18வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். 19வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய காரியத்தை பலனாக நினைக்கிறீங்க. பணம் வந்தால் நமக்கு எல்லாம் சரியாயிரும், இந்த காரியம் நடந்துட்டால் நமக்கு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நிறைய காரியத்தை நம்முடைய பலனாக நினைக்கிறோம். ஆனால் கர்த்தரை மட்டும்தான் உங்கள் பலனாக நீங்கள் நினைக்கணும். அவர் உங்கள் கூட இருந்தால் தான் நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் அதை சமாதானமாக சந்தோஷமாக செய்ய முடியும். நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்கணும். ஐயோ, இவ்வளோ நேரம் ஆச்சு நான் ஆண்டவர்கிட்ட பேசலையே, பைக் ஓட்டிகிட்டே இருப்பீங்க, ஐயோ ஆண்டவர்கிட்ட பேசிகிட்டே போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி 2 துதிகளை ஏறெடுங்க, ஆண்டவரோட பேசுங்க, ஆண்டவரோட நல்ல தொடர்பு வைங்க. அவர் தான் உங்கள் பலன். யாரோ ஒருத்தவங்க உங்களை அவமானப்படுத்திட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க உங்களை திட்டிட்டாங்க, உங்களால் தாங்கவே முடியலையா, உடனே ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து, ஆண்டவரே என் துக்கத்தை மாற்றுங்கப்பா, என்னை இவ்வளோ நிந்திச்சிட்டாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எனக்கு ஆதரவு இல்லாமல் இருக்குது ஆண்டவரே, ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்து பாருங்க, பலன் கிடைக்கும். நான் என்னுடைய லைஃப்பில் நான் ஊழியத்துக்கு வரல, ஆனாலும் கட்டாயப்படுத்தப்பட்டு வந்தேன். உண்மையாக ஊழியம் செய்யலை. ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு, 6 மாதம் படுத்த படுக்கையாக இருந்தேன். ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லும்போது நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா முதல் ஆப்ரேஷனே அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. 4 மாதம் படுத்தே தான் இருந்தேன். இப்போ ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணும்போது நானாக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே எனக்கு இரக்கம் காட்டுங்கப்பா, நான் உண்மையாக ஊழியம் செய்கிறேன், தாழ்மையாக தான் இருப்பேன், பணத்துக்காக எந்த காலத்துலையும் ஊழியத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த 2 பொருத்தனைகளை பண்ண உடனே அன்னைக்கு எனக்கு ஒரு பலன் கிடச்சிச்சு. உடனே எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு சொன்னேன், நான் எந்திரிக்க போகிறேன், நான் நடக்க போகிறேன்னு. அன்னைக்கு நடந்தால் தான் கிட்டத்தட்ட இன்னைக்கு 12-13 வருஷம் ஆச்சு. என் வாழ்க்கையில் எந்த பலவீனமும் வரல. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பலனாக இருக்கணும்னா ஆண்டவரோட ஒப்புரவாகுங்க. ஆண்டவரே இந்த பாவத்தை விட்டுறேன் ஆண்டவரே, ஆண்டவரே இனிமேல் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் ஆண்டவரே, இனிமேல் என் மீறுதலேருந்து நான் வந்துடுறேன், நீங்கள் என் கூட இருங்க. ஆண்டவர் உங்களுடைய பலனாக இருக்கும்போது மகிழ்ச்சி உங்களோடு கூட இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதுவும் இல்லாமல் போகலாம், அதை குறிச்செல்லாம் பயப்படாதீங்க. எல்லாத்தையும் ரெட்டிப்பாக கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர் அவர். அவர் இருந்தால் போதும். திராட்சரசம் இல்லையா, தண்ணீரை உண்டாக்குவார். 5000 புருஷர்கள் உட்பட அத்தனை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவர் அன்னைக்கு ஆகாரம் கொடுத்து மீதம் எடுக்க வச்சாரே, அந்த ஆண்டவரை தான் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்கிறோம்.
நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. குறைவுகளை பார்த்தே தான் நீங்கள் பயந்துட்டுருக்கிறீங்க. ஆனால் அந்த குறைவுகளை பார்த்து ஆண்டவரை துதிச்சு பழகுங்க. ஆண்டவரே எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் எனக்காக இருக்கிறீங்கப்பா. ஆண்டவர் இங்கே ஆர்டர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஆண்டவரே. என் கணவர் என்னை பார்த்து இவ்வளோ திட்டிட்டார் ஆண்டவரே, எனக்கு நீங்கள் தான் ஆறுதல் ஆண்டவரே. என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க ஆண்டவரே, நீங்கள் தான் ஆறுதல். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் தேவனையே சார்ந்திருக்க பழகுங்க. அதுதான் உங்களுக்குள்ளே இருக்கிற பலன். இந்த பலத்தில் தான் நீங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ள முடியும். நீங்கள் உலகத்தை பார்த்தீங்கன்னா உழன்று போய் விடுவீர்கள். நீங்கள் ஆண்டவரை பார்த்தீங்கன்னா குறைவுகளுக்குள்ளேயும் செழிப்பாக்குவார். பஞ்சமான தேசத்திலையும் 100 மடங்கு ஆசீர்வதிக்க ஆண்டவரால் முடியும்னா உங்கள் வாழ்க்கையும் நிலைமைகளை பார்க்காதீங்க. கர்த்தரால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். மந்தையில் எதுவும் இல்லாமல் போனாலும் அதை கர்த்தர் உண்டாக்க முடியும். தொழுவத்தில் மாடுகள் இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருப்பேன். அப்படி எத்தனை பேர் சொல்கிறீங்க? அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்கள், அப்பா என் வாழ்க்கையில் எனக்கு நீங்கள் தான். இன்னைக்கிலேருந்து தயவு செய்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையாவது ஆண்டவரை நோக்கி பேசிருங்க. ஆண்டவரே என் நிலைமை இப்படி இருக்குது. யாராவது உங்களை குறை சொல்லிட்டா கூட அதையும் சொல்லுங்கள் அவர்கிட்ட. என்னை குறை சொல்கிறாங்கப்பா, ஆனால் நீங்கள் தான் என் நம்பிக்கை. இது தாவீது பண்ணுவார். நீங்கள் சங்கீதத்தெல்லாம் வாசித்து பாருங்கள். ஆண்டவரை செத்தவனை போலாயிட்டேன், எல்லாராலையும் மறக்க பண்ணிட்டேன், ஆனாலும் நீர் என்னை உயர்த்துகிறவராயிருக்கிறீர். எனக்கு தெரியும் சத்துருக்களினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே தெரிய வேண்டும். இப்படி ஆண்டவர்கிட்ட பேசி பேசியே ஜெயிச்சவர் தான் தாவீது. எத்தனை பேர் இன்றைக்கி அப்படி மாற போகிறீங்க? ஆண்டவரோடே இருங்க. பைக் ஓட்டினாலும், கார் ஓட்டினாலும், வேலைக்கு போனாலும், வீட்டில் இருந்தாலும், துணி துவைச்சாலும், பாத்திரம் விளக்குனாலும் ஆண்டவர்கிட்ட பேசுங்க. அவர் தான் உங்கள் பலன். கண்களை மூடி ஜெபிப்போமா? நீங்களே ஜெபிங்க. ஆண்டவரே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து நீங்கள் தான்.